அனைவருக்கும் வணக்கம். அடுத்த அஷ்ட பைரவர்களின் மூன்றாவது பைரவர் யாருன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம ஆதிரை கிராஃப்ட் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த பைரவரின் பேர் வந்து சண்ட பைரவர். சண்ட பைரவர் அஷ்ட பைரவர்களின் மூன்றாவது வடிவம். இவர் தைரியம், எடுத்து கூறுதல், தீய சக்திகளை அழிக்கும் சக்தி ஆகியவற்றின் உருவாக கருதப்படுகிறார். இவரோட திசை பார்த்துக்கிட்டிங்கன்னா தெற்கு. தெற்கு திசை மரணத்தை, மாற்றத்தை, புனித தீயை குறிக்கும். அதனால தான் சண்ட பைரவர் இந்த திசையின் காவலர். இவரோட வடிவம் பொதுவாக கொஞ்சம் உக்கிரமான ஜாக்கிரதையாக முகம், கையில் திரிசூலம், பாசம், கத்தி அல்லது தூர்மையான ஆயுதம் டம்ரு வைத்திருப்பார். தீயத்தை அழிக்கும் சிவசக்தியின் வடிவில் காணப்படுகிறார். இவரோட வாகனம் பொதுவாக நாய். சண்ட பைரவரை வழிபடுறனால பொதுவாக வீட்டிலும் வாழ்க்கையிலும் உள்ள தீய சக்திகளை அகற்றுதல், நம்மை சுற்றி இருக்கும் நெகட்டிவிட்டி, பொறாமை, தீய சக்திகள் அதிலிருந்து பாதுகாப்புவது, மன உறுதி, தைரியம், ஆற்றல் தருபவர், வாழ்க்கையில் நிற்கும் மனவலிமை கொடுப்பவர், அநியாயத்தை முற்றியடிக்கும் சக்தி இவரிடம் உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, பயம், பதட்டம், இரவு பயம், தீய கனவு ஆகியவற்றை நீக்க இவர் உதவி செய்வார். வாழ்க்கையில் நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் தைரியம் கொடுப்பார். தொழில் அல்லது கல்வியில் தடை தடங்கல் நீங்க இவர் உதவி செய்வார். உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.